uttarpradesh மாநிலத்தோட சம்பால் மக்களவை தொகுதிக்கு கடந்த மே ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சது. அந்த வாக்குப்பதிவு நடந்தப்போ சில குளறுபடிகள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில ஆஸ்திரேலியாவை சேர்ந்த பிரபல ஊடகமான abc தொலைக்காட்சி அதிர்ச்சி கிளப்புற ஒரு வீடியோவை வெளியிட்டு சுமார் இரண்டு நிமிடம் பதினைந்து வினாடிகள் கொண்ட அந்த காணொலியில பாஜகவோட புவனேஷ்குமார் தன்னோட ஆதரவாளர்கள் கிட்ட வாக்குப்பதிவுக்கு முந்தின நாள் தேர்தல் அதிகாரிகளை சந்திச்சு அவங்களுக்கு லஞ்சமா பணம் கொடுக்க சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வாக்குப்பதிவு செய்யறதுக்கு வாக்குச்சாவடிகள்ல அதிகமான கூட்டம் கூடக்கூடாது, அதிக வாக்குப்பதிவும் நடக்கக்கூடாது, அதுக்கு அங்க ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும், அவ்வளவுதான். வாக்குச்சாவடிகளுக்கு காலையிலே போங்க, பணத்தை எடுத்துட்டு போங்க, அங்க தேர்தல் பணிகள்ல இருக்கிறவங்க பாக்கெட்டுகள்ல பணத்தை வைங்க, வாக்குச்சாவடியில வாக்கு செலுத்த நிக்கிற கூட்டத்துல இருந்து ரேண்டமா ஒருத்தரை இழுத்து சீன் கிரியேட் பண்ணுங்க, எந்த வெப்பனும் எடுத்துட்டு போகாதீங்க, யாரையும் தாக்காதீங்க. இத பாக்குறப்போ பெண்கள் வாக்கு செலுத்த வாக்குச்சாவடிகளுக்கு வரமாட்டாங்க, வாக்கும் குறைவாதான் பதிவாகும். அதோட போலீஸையும் முந்தின நாளே தனியா சந்திச்சிருங்க. கொஞ்சம் உயர்ந்த பொசிஷன்ல இருக்க போலீஸுக்கு ஐநூறு ரூபாயும் மற்ற காவலர்களுக்கு நூறு ரூபாயும் கொடுங்க. இப்படி வாக்குப்பதிவை மட்டுப்படுத்தணும்னு தன்னோட ஆதரவாளர்கள் கிட்ட சொல்றாரு அந்த பாஜக பிரமுகர். ஏற்கனவே இதே uttarpradesh மாநிலத்தோட பரூகாபாத் தொகுதியில பதினேழு வயது சிறுவன் பாஜகவுக்கு எட்டு முறை வாக்களிச்சு வீடியோ ஒண்ணு வெளியிட்டது சர்ச்சையை கிளப்பிச்சு. அதே போல மத்திய பிரதேச மாநிலத்துல போபாலுக்குட்பட்ட வாக்குச்சாவடி ஒண்ணுல தன்னோட சிறு வயது பையனை மின்னணு வாக்கு இயந்திரத்துல வாக்கு செலுத்த வச்சு சலசலப்பை உருவாக்குனாரு பாஜக பிரமுகர் ஒருத்தர். இப்படி இந்த மக்களவை தேர்தல்ல பாஜகவை சுற்றி பல சர்ச்சைகள் எழும்பி இருக்க நிலையில வாக்குப்பதிவை குறைக்கிற நோக்குல இப்படி ஒரு செயல்ல பாஜக பிரமுகர் ஈடுபட்டதா வெளியாக இருக்கிற இந்த வீடியோவும் அதை ஆஸ்திரேலிய தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறதும் இன்னும் பரபரப்பை கிளப்பி இருக்கு.